ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நான் லிவர் ஃப்ரை பண்ண போகிறேன். அது எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? வாங்க. ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு கேஸ் அடுப்பு பற்ற வச்சு ஒரு வாணலி வச்சுக்கிட்டேன். அது மேலே வச்சுட்டு அதில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் எண்ணெய் எண்ணெய் ஊற்றிட்டு, என்னோடய வாய்ஸ் கிளியராக வருதா இல்லைன்னு தெரியல. வாய்ஸ் கிளியராக இல்லைன்னா சொல்லுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். கொஞ்சம் கடுகு போட்டாச்சு. கடுகு போட்டுக்கிட்டேன். கொஞ்சம் சீரகம். இதுக்கு பார்த்திங்கன்னா அந்த லிவர் ஃப்ரைக்கு வெங்காயம் கொஞ்சம் பெருசு பெருசாக லேயர் லேயராக பிரித்து கட் பண்ணி வச்சுருந்தேன் இன்றைக்கி. நான் அந்த மாதிரி போட்டால் அந்த டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம பொடி பொடியாக வெங்காயம் நறுக்கிறத விட இந்த மாதிரி போட்டு பாருங்கள், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் இன்னும் கொஞ்சம். பச்சை மிளகா ரெண்டு ரெண்டு பச்சை மிளகா மட்டும் சேர்த்துக்கிட்டேன் டேஸ்ட்டுக்காக. இப்போ அடுத்தது வெங்காயம். அதாவது அது ஒரு வெங்காயத்தை வந்து எட்டு எட்டு பீஸாக நறுக்கிட்டு அந்த லேயர் மட்டும் பிரித்து எடுப்பேன் அதில். அந்த மாதிரி போடுறப்ப நல்லாயிருக்கும். இதை நல்லா வணக்கி விட்டுட்டு நல்லா கொஞ்சம் வதங்கணும். கொஞ்சம் நேரம் வதங்கினா தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. ஆக்சுவலாக கறி குழம்பு தான் வைக்கலான்னு பார்த்தேன். பட் பசங்க இன்றைக்கி இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி கொடுத்துருமான்னாங்க. சரி ஃப்ரை பண்ணிவிட்டு ரசம் வச்சிடலான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கேன். இப்போது கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். இப்போ கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இப்போ நான் இஞ்சி பூண்டு சேர்த்தேன். அதில் இஞ்சி பூண்டுலேயே பார்த்திங்கன்னா கொஞ்சம் பட்டை, லவங்கப்பூ எல்லாம் போட்டு அரைச்சிருக்கிறேன். அதை கொஞ்சம் சேர்த்துக்கிறேன் அதில். என்னோடய ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறாங்க என்னோடய வாய்ஸ் வந்து கிளியராக வரல, ரொம்ப உள்ளுக்குள்ளாரே பேசுகிற மாதிரி இருக்கு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள். இதுக்கு வந்து ரெண்டு தக்காளி அரைச்சி வச்சுக்கிறேன் நான். அரைச்சி சின்ன சின்ன தக்காளி தான் அரைச்சி ஊற்றிக்கிறப்ப வந்து கிரேவி மாதிரி கொஞ்சம் நல்லாயிருக்கும். சாதத்தில் பிரித்து சாப்பிட்றதுக்கு பசங்களுக்கு நல்லாயிருக்கும். அதனால் அந்த மாதிரி சேர்த்துருக்கேன். பசங்க பக்கத்து ரூமில் டிவி பார்க்குறாங்க. டிவி சத்தம் வேறு வருது நடுவில்.
இப்போ கொஞ்சம் கொஞ்சோண்டு உப்பு, ஒரு முக்கால் ஸ்பூன். அந்த ஸ்பூனில் ஃபுல்லாக எடுக்கலை, உப்பு அதிகமாயிரும்னு சொல்லிவிட்டு. இப்போ கொஞ்சம் மஞ்சள் போட்டுக்கிறேன், கொஞ்சம் வெறும் மிளகாத்தூள். நல்லா வதக்கி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து இந்த வீட்டில் செஞ்சு வைப்போம் இல்லைங்களா, இந்த வீட்டு மிளகாத்தூள்னு சொல்லுவாங்க பாருங்கள், அது கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். நான் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கிட்டேன், ஏன்னா பசங்களுக்கு காரம் பிடிக்கும், காரமாக சாப்பிடுவாங்க. அதனால் நான் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கிட்டேன். தேவைப்பட்டால் நீங்கள் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம் காரம். ஆக்சுவலாக இதில் பெப்பரும் சேர்ப்பாங்க, பட் இன்றைக்கி நான் பெப்பர் போட்டு செய்யலை. இப்போ கொஞ்சம் நேரம் மூடி வச்சுட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் அதுக்கப்புறம், சாரி இது வந்து ஒரு அஞ்சு நிமிஷம்தான். இப்போ நான் அந்த லிவரை வச்சுருக்கேன் இல்லைங்களா கழுவி, அதை போடவே இல்லை. அதை போட்டு கிளறி விட்டுட்டு கொஞ்சோண்டு தண்ணி, நிறையெல்லாம் தண்ணி ஆட் பண்ண மாட்டேன், கொஞ்சோண்டு தண்ணி. இது பெருசு பெருசு தான் பீஸ் இருக்குதுன்னு நினைக்காதீங்க. நம்ம கிளறி கிளறி விட விட பார்த்திங்கன்னா அதுவே உடஞ்சிரும். நான் கட் பண்ணி போட்டப்போ என்னாச்சுன்னா ரொம்ப சின்னதாக போயிடுச்சு, குட்டி குட்டியாக எதுவுமே தெரியல, ஃபுல்லாக மேஷ் ஆகிடுச்சு. அதனால் நான் இந்த முறை கட் பண்ணாமல் கொஞ்சம் பெருசு பெருசாகவே சேர்த்துக்கிட்டேன். சில பேர் இன்றைக்கி பிள்ளையாரை வந்து கலைக்க கரைக்கிறதுக்காக கொண்டு போயிட்டுருக்காங்க, அந்த சவுண்டு தான் வந்துட்டுருக்குங்க. தண்ணி பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு பா பாதி கிண்ணம் பாதி கிண்ணம் தண்ணி கலந்துருக்கேன். ஒரு ஃபிஃப்டி எம்எல் நினைக்கலாம்னு நினைக்கிறேன். கலந்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு மூடி வச்சுட்டு அடுப்பு வந்து சிம்மில் வச்சுருவேன் எப்பயுமே. சிம்மில் வச்சா என்ன ஆகும்னா ஓரளவுக்கு நல்லா அப்படியே நல்லா வெந்து வரும். சிம்மில் வச்சு மூடி வச்சாச்சு. இப்போ வந்து எடுக்க முடியல. ஆ இப்போ பாருங்கள், மறுபடியும் கொஞ்சம் கிளறி விட்டுட்டு ஆ நல்லா கிளறி விட்டுட்டு அது வெந்துருச்சா இல்லையாங்கிறத பார்க்குறதுக்காக ஒரு பீஸை மட்டும் அந்த ஜல்லி கரண்டிலே உடச்சி விட்டு பார்த்தேன். இன்னும் கொஞ்சம் நேரம் வேகணும். இப்போ நான் என்ன பண்ணுறேன், கொஞ்சம் நேரம் சிம்மில் ஒரு five to ten five minutes சிம்மில் வச்சுக்கிறேன். கொத்தமல்லி தழை போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் சிம்மில் வச்சுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இது கூட பார்த்திங்கன்னா ரசம் வச்சிடலாம். நம்ம ரசம் வச்சு ஒயிட் ரைஸ் வடிச்சுக்கிட்டாவே போதும். நான் அப்படி தான் செஞ்சேன்.